முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மயில் இறகை எவ்வாறெல்லாம் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களை, மயில் இறகில் இருந்து சிறிது இறகை இணுக்கி, இணுக்கப்பட்ட அந்த இறகை தீயில் காட்டி சுட்டு, சுட்ட அந்த இறகினுடைய திருச்சாம்பலுடன் தேன் கலந்து குழந்தைகளினுடைய நாவில் பூசி வர குழந்தைகளினுடைய வார்த்தைகள் தெளிவடையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மயில் இறகை எரித்து, எரித்த அந்த திருச்சாம்பலுடன் விபூதி ஜவ்வாது சேர்த்து கலந்து தினம் தினம் முருகப்பெருமானின் திருநாமத்தை சொல்லி நெற்றியில் பூசி வருவது ஆக சிறந்த நல்ல அதிர்வு அலைகளை நமக்கு பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மயில் இறகை நமது வீட்டு பூசை அறையில் வைத்து வருவது மிக சிறந்த நல்ல அதிர்வு அலைகளை நமது வீட்டு பூசை அறைக்கு பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக 11 மயில் இறகு என்ற எண்ணிக்கையிலோ அல்லது 33 என்ற எண்ணிக்கையில் மயில் இறகையோ நமது வீட்டு வரவேற்பு அறையில் வைத்து வருவது கந்திருஷ்டிகளை அண்டாமல் பாதுகாக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் உறங்கும் தலையணைக்கு அடியில் மயில் இறகை வைத்து அதன் மேலே தலை வைத்து உறங்குவதால் நல்ல உறக்கம் வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வாகனங்களில் மயில் இறகை வைத்து வருவதால் நமது வாகனங்களுக்கு எந்த ஒரு தீய அதிர்வு அலைகளும் அண்டாமல் பாதுகாக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, கிருஷ்ண பரமாத்மாவினுடைய கிரீடத்தை அலங்கரித்த மயில் இறகு நமது முருகப்பெருமானுக்கு வாகனமாக விளங்கிய மயில் இறகை நாமும் பயன்படுத்தி பயனடைவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய்.